அன்பான இந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை வருவாய்த்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நூற்றி மூணு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. இந்த கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே விட்டுட்டாங்க. எந்தெந்த தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். கிராம உதவியாளர் பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு வேகன்சி திருவண்ணாமலையில் வந்துருக்குது. மாவட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தாலுக்காவில் உங்களுக்கு ஒன்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி போரூர் தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி, செங்கம் தாலுக்காவில் ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செய்யாறில் நாலு வேகன்சி, ஆரணி தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வேகன்சி இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி தாலுக்காவில் ஒன்பது வேகன்சியும், தண்டராம்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சியும், கலசப்பாக்கம் தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சியும், சேத்துப்பட்டு தாலுக்காவில் பதினஞ்சு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. வெம்பாக்கம் தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, கீழ் பெண்ணாத்தூர் தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பதவி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஜவ்வாது மலையில் பத்து வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி மூணு வேகன்சி இருக்குது. இது தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிளிக் பண்ணிங்களா தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராமம் எந்தெந்த கிராமத்தில் வேகன்சி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆகியிருந்தாலும் சரி, நீங்கள் பத்தாவது போயிருந்தீங்களாவே எக்ஸாம் எழுதிருந்தீங்களா உங்களுக்கு மார்க் ஷீட் கொடுத்துருப்பாங்க. அந்த மார்க் ஷீட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபெயில் ஆகியிருந்தாலும் சரி, பாஸ் ஆகியிருந்தாலும் சரி, இந்த ஜாபுக்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் நியமிக்கப்பட்ட தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா வசிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீ எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த தாலுகாவில் தான் நீங்கள் வசிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முக்கியமான கண்டிஷனை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரருக்கு பொருத்தமான தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களாகவும் அதே தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர குடியிருப்பாகவும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அங்கே தான் நீங்கள் நிரந்தரமாக குடியிருந்து இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எந்த கிராமத்தில் வேகன்சி இருக்குதோ அந்த கிராமத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா you are candidate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்திரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி B C, M B C, S C, S C, S T விண்ணப்பத்தாரர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூ கேண்டிடேட்டு இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டு இயர்ஸ் உள்ள இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வருவாய்த்துறை ஊதிய விகிதம் பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது மட்டும் தானா கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அலவன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி அதிகம்.
எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கம்மின்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி ஸ்லிப்பில் பார்க்கும்போது அந்த அலவன்ஸ் இந்த அலவன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமாக சேலரி வந்துடுது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்ஏ டிஏ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் போது உங்களுக்கு சேலரி அதிகமாக வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்பு வேண்டான்னு சொல்லி விட்டுறாதீங்க. கிடச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு நேர்காணல் சொல்லி கொடுத்துருக்காங்க. எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க தெரியுதான்னு செக் பண்ணுவாங்க. அடுத்து நேர்காணல் நேர்காணலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்லாம் வெரிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கணும்னா விண்ணப்ப படிவம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதை பாருங்கள். பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் பொறுத்த வரைக்கும் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நேர்காணலுக்கான தேதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்டர்வியூ டேட்டு கொடுத்துருக்காங்க. பதினஞ்சுலேருந்து இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை வருவாய்த்துறை விளம்பரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தாலுகா வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறாங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணுறதுக்கு லிங்க் எல்லாமே நான் டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் பார்க்கலாம். சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டாக முடிச்சிக்கலாம். வருவாய்த்துறையில் எந்த வட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ எப்பயும் போல் அந்த வட்டத்தோட பேர் எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான இடத்துல டிக் பண்ணணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பதிவெண் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஆஃபீஸ் யூஸ் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர் உங்களுடைய பேர் எழுதிங்க. தமிழ் இங்கிலீஷில் ரெண்டுமே கேட்குறாங்க, ரெண்டுமே எழுதுருங்க. அடுத்து பாலினம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, டிக் பண்ணிங்க. ஆணாங்க பெண்ணா இல்லை திருநங்கையான்னு என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக் பண்ணிடுங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. உங்களுடைய தந்தையோ கணவர் பேர் என்னங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா எழுதுங்க. நிலையான முகவரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுடைய அட்ரஸ் முகவரி அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து எழுதுருங்க. பின்கோடெலாம் கரெக்டாக எழுதுங்க. இன்டர்வியூ லெட்டர் அனுப்புறதா இருந்தால் அந்த பின்கோடுக்கு தான் வரும். அப்போ தான் கரெக்டாக வரும். இல்லைன்னா வேறு எங்கேயாவது போயிடும். ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுது. ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, அதே மாதிரி உங்களுடைய தொலைபேசி எண் கைபேசி எண் கேட்குறாங்க. மொபைல் நம்பர் எழுதிங்க. இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த இமெயில் ஐடி முகவரி வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. பிறந்த தேதி டேட் ஆஃப் பர்த் மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி எழுதிட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு என்ன கம்ப்ளீட் ஆகிது அந்த வயசை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணியில் சேர்றதுக்கு முன்னுரிமை பெற்றவரான்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை, இந்த விதவை, இந்த கணவராக கைவிடவை, இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு முன்னுரிமை, முதல் பட்டத்தார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்து இந்த மாதிரி ஏதாவது முன்னுரிமை இருக்குதான்னு கேட்குறாங்க. நீங்கள் இருந்தால் இருக்குதுன்னு டிக்கெட்டிங்க, இல்லைன்னா இல்லைன்னு டிக்கெட் அடிச்சிருங்க. முன்னுரிமை பெற்றவர் எனில் எந்த வகையில் முன்னுரிமைன்னு சொல்லி கேட்குறாங்க பாருங்கள்.
ஆதாரம் சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க. ஆம்னா டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அது எத்தனை சதவீதம்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அது எந்த வகை மாற்றுத்திறனாளின்னு கேட்குறாங்க பாருங்கள். பார்வை திறன் குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, உடல் திறன் குறைபாடு, பலதரப்பட்ட உடல் ஊனம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. என்னங்க அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துங்க. விண்ணப்பதாரர் ஆதரவற்ற விதவையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இராணுவத்தில் முன்னாள் இராணுவத்தினுடைய வாரிசான்னு கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரின் கல்வி தகுதி உங்களுடைய நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்க, டிகிரி படிச்சிருந்தீங்களா அந்த டிகிரிங்க என்னங்கிறத நீங்கள் எழுதுருங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் இருசக்கர வாகனம் ஓட்டுவதற்கான ஓட்டுநர் உரிமை இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. டிரைவிங் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குதான்னு கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைங்க கொடுத்துருங்க. ஆம்னா அதுக்கான ஓட்டுநர் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கேட்குறாங்க, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கேட்குறாங்க, அதுவும் கொடுத்துங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேலிடிட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அந்த தேதியை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் எந்த மதத்தை சேர்ந்தவர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்துவா, இஸ்லாமா, கிறிஸ்துவா, பௌத்தம், பிற மதம்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எது வந்து பார்த்தீங்கன்னா அதை எழுதுருங்க. அந்த வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன உட்பிரிவுன்னு சொல்லி கேட்குறாங்க பாருங்கள். எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி, அதேமாதிரி M B C, D N C, B C, B C M, G D பொது பிரிவினர்னு கேட்குறாங்க. இது எதுங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் வழக்கு ஏதாவது நிலுவையில் இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு ஆம்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் குற்ற வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தண்டனை பெற்றவரான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஜெயில் தண்டனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அப்புறம் வந்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக கொடுத்துங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அதுக்கு மேலே நீங்கள் போலீஸ் வெரிஃபிகேஷன் என்ஓசி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அப்போ போனீங்களா மாட்டிக்கிங்க. அதனால் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. கல்வி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. சான்றிதழ் நீங்கள் என்னென்ன சான்றிதழ் வைக்கணும்னா கல்வி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்ததுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். சாதி சான்றிதழ் வைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாகன ஓட்டுநர் உரிமை, முன்னுரிமை சான்றிதழ், மாற்றுத்திறனாளி சான்றிதழ், ஆதார் அட்டை, இதோ இதெல்லாம் இருக்குதான்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதெல்லாம் டிக் அடிச்சுங்க. நீங்கள் அதோட வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மோடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுய முகவரி விட்டால் இரண்டு அஞ்சல் ஒரே அஞ்சல் வெள்ளை ஒட்டி அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்குவீங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர் வாங்கி அதுக்கான அஞ்சல் போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்ப சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உறுதிமொழி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள். மேலே குறிப்பிட்ட அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே வேறு ஏதாவது தப்புன்னு தெரிஞ்சு என் மேலே எப்போ வேணாலும் நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விண்ணப்பதார கையொப்பம் அதை சைன் பண்ணிடுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாலுன்னு கேட்டுக்கிறாங்க, அதை நீங்கள் போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சான்றிதழையும் வந்து பார்த்தீங்கன்னா நகல்லையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி அனுப்பணும். கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அனுப்பக்கூடாது. அசல் சான்றிதழ் ஆவணங்களை வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் தான் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து கொண்டு வந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது நண்பா. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.